வணக்கம் நண்பர்களே. ஒரு தேவதை வந்து எப்படி அடக்கி ஆள்றது, நான் சொல்லக்கூடிய முறையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும்தான் ஒரு தேவதை வந்து அடக்கி ஆள முடியும். அது எந்த தேவதையாக இருந்தாலும் சரி. ஒரு தேவதை வந்து தீட்சை எடுத்துட்டீங்க அப்படின்னா செருப்பு போடக்கூடாது, அதிகமாக பொய் பேசக்கூடாது, நீங்கள் வந்து யார் வீட்டிலையுமே வந்து சாப்பிடக்கூடாது, உங்கள் வீட்டில் மட்டும்தான் சாப்பிடணும். அல்லது நீங்கள் தனி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. பெட்டு கட்டலை இந்த மாதிரி வந்து நீங்கள் படுக்கக்கூடாது. தரையில் தான் வந்து ஒரு துணியை விரித்து போட்டு படுத்துக்கோங்க. மனைவியை தவிர வேறு எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்கக்கூடாது. உங்கள் மனைவியோட மட்டும்தான் நீங்கள் இருக்கணும். வேறு எந்த பொண்ணுங்களையும் வந்து நீங்கள் ஆசைப்படக்கூடாது. காலை மாலை இரண்டு வேளையும் குளிச்சுட்டு பூஜை பண்ணுங்க. ரெண்டு வேளையும் குளிக்காமல் பூஜை பண்ணாதீங்க. இந்த முறையெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும்தான் ஒரு தேவதை வந்து உங்களுக்குள்ளே அடங்கி இருக்கும். இப்போ இருக்கிற மந்திரவாதிங்கெல்லாம் வந்து இதை பற்றி யாருமே சொல்கிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கே அதை பற்றி தெரியாது. நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இந்த காலத்தில் வந்து எல்லாம் ஏமாத்துகிற மந்திரவாதி தான் இருக்கிறாங்க. சில ஒரு நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஒரு மந்திரவாதி வந்து மந்திரவாதி வந்து தேடி போனால், லேடிஸ் வந்து அவங்கள தேடி போனால் அவங்க வந்து அந்த லேடிஸை வந்து மயக்கி அவங்க வச்சுக்கிறாங்க இப்போ இருக்கிற மந்திரவாதிங்க வந்து. ஏன்னா இந்த மாதிரி எப்பொழுதுமே சரி பண்ணவே கூடாது. நீங்கள் ஒரு மாந்திரீகவாதியாக ஆகணும் அப்படின்னா நான் சொன்ன முறையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட குறிக்கோள் வந்து நீங்கள் வந்து மாந்திரீகம் நல்லா கற்றுக்கணும், நாலு மக்களுக்கு நல்லா செய்யணும், அதை மட்டுமே வந்து நீங்கள் குறிக்கோளாக வச்சுக்கோங்க. நீங்கள் அதை விட்டுட்டு நம்ம ஆடம்பரத்தை விரும்பணும், அந்த பொண்ணை பார்க்கணும் இந்த பொண்ணை பார்க்கணும் அப்படின்னா மாந்திரீகம் வந்து உங்களுக்கு சித்தி ஆகவே ஆகாது. நீங்கள் கோடி மந்திரம் ஜபித்தாலும் சரி உங்களுக்கு ஒருபோதும் வெற்றி ஆகவே ஆகாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. மாந்திரீகம் பழகிறவங்களும் சரி, இல்லை மாந்திரீகம் செய்கிறவங்களும் சரி, இந்த ரகசியமெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த காலத்தில் பொறுத்தளவுக்கு யாருமே வந்து தெளிவாக சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அது போல் வந்து நீங்களாம் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு மாந்திரீகத்தில் ஏதோ டவுட்டு இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக அதோட முழு விளக்கத்தையும் நான் சொல்கிறேன். நான் ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.